அண்ணா சரணம் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, ஆகட்டும்
இது செட் ஆகாதுண்ணா, ஸ்டாண்டு வச்சுக்கோங்க.
அது சரியாக போயிடும்.
ஆ
இது உடனே நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன், அது போட முடியாது.
ஆ
ஆகட்டும் அர்ஜுனா.
அதை வெயிட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி.
அண்ணா தங்கள் பாதம்
இது உடனே அப்படியே போடலாம்.
போற்றி செய்தேன்.
சுதா டீ நாடு.
ஆகட்டும்
அண்ணா
ஆகட்டும் அர்ஜுனா.
அண்ணா மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன்.
ஆகட்டும்
அண்ணா மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். அண்ணா
அர்ஜுனா,
அடியடை எத்தனையும் ஆசீர்வதிப்பீர் அண்ணா.
ஆகட்டும் அர்ஜுனா.
அண்ணா மலர்கள் கொண்டு வந்து தங்களுடைய அன்பு தம்பியாகிய அர்ஜுனன் தங்கள் பாதம் பணிந்தேன் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, ஆ சரி தம்பி அர்ஜுனா, என் திருவடி பாதத்தை பணிந்தபடினால் நீ சீரி சிறப்புடனே வாழ்ந்திருப்பாய் அர்ஜுனா.
அண்ணா ஆ அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆ அப்படி இருந்தாலும் ஆ ஆ ஆ
அண்ணா, இருப்பினும் ஒரு விஷயம், இன்னும் இந்த பாண்டவரை பாதுகாத்து வரக்கூடிய நம் மாமன் பரந்தாமன் நம்மை அழைத்திருக்கிறாராம்.
ஆ ஆ ஆ
அதனால் மாமனை சென்று பார்க்கலாமா?
ஆகட்டும், போலாம்.
வாருங்கள் போகலாம். அயவா
மாமா
அர்ஜுனா,
ஆதியாய் திருமூர்த்தி ஒருவராகி அண்டரண்ட புவனமெல்லாம்
மாமா, ஆகட்டும் மாமா,
மதம் கொண்ட வீமா, காண்டா வனமரித்த காளையா,
திருமாலுமாகி,
ஆகட்டும் மாமா.
வாழ்குவாய் வாழ்குவாய்.
ஆதியாய் திருமூர்த்தி ஒருவராகி அண்டரண்ட புவனமெல்லாம் திருமாலுமாகி,
உண்மைதான் அர்ஜுனா, உண்மைதான் அர்ஜுனா.
மாமா
ஆகட்டும் பீமா,
ஜோதியாய் சுடரோடு தீபமாகி சொர்க்கம் முழுவதும் கூந்திடுவே கூர்மமாகி,
அப்படியே ஆகட்டும் அர்ஜுனா.
வாதியாய் அசுருக்கு சத்திரமாகி மானத்தால் பின்பு பலராமராகி,
மாமா, பரந்தாமா,
உண்மைதான் உண்மைதான் பீமா.
பாதி மதியடைந்த சடை பாண்டவரை பாதுகாக்கும் பரந்தாமா உன்னடி பாதம் போற்றினோமே.
வாழ்குவாய் வாழ்குவாய் அர்ஜுனா, வாழ்குவாய். பீமசேனா,
மாமா,
ஆகட்டும் ஆகட்டும்.
மாமா,
அர்ஜுனா,
மல்லிகை முல்லை மற்றி வேறு மறி கொடுத்து பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய மலரெல்லாம் பறித்து வந்து என் அண்ணன் பீமராஜனும் இந்த அர்ஜுனனும் இந்த எம்பெருமான் மாயக்கனுடைய பாதத்தை பணிந்தோம் மாமா.
உண்மைதான். சரி, உண்மைதான். ஆமர்ஜுனா, இந்த ஆயனார் திருவடி பாதத்தை பணிந்தபடியால் ஐவராஜாக்களும் என்னுடைய அருள் பெற்று வாழ்ந்திருப்பாய் அர்ஜுனா.
மாமா,
பீமா, ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத சண்டையானது நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ சரி, வாஸ்தவதான்.
அதிலே பதினான்காவது நாள் சண்டையானது முடிந்துவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
முடிந்து இரவு பொழுதில் எல்லோரும் பாடி கூடாரத்துல நம்முடைய படை வீரர்களும் எதிராளிகளுடைய படை வீரர்கள் அவருடைய பாடி கூடாரத்திலும் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான். வாஸ்தவதான்.
இப்பேற்பட்ட தருண காலங்களில் எங்களை நள்ளிரவு பொழுதிலே இருவரையும் அழைத்திருக்கின்றீர்களே, என்ன விஷயம் மாமா?
ஆ ஆ அர்ஜுனா, அன்றாடம் பாண்டவர்கள் தான் ஆயனை துதி செய்து அழை அழைப்பீர்கள்.
மாமா, ஆ ஆ
இன்னைக்கு நானே வந்திருக்கணும் என்றால் சண்டாள படுபாவி சதிக்காரன் மூர்க்கனாக விளங்கப்பட்ட சகுனியின் பேச்ச கேட்ட துரியோதனன் இன்று இரவோடு இரவாக, அதுதான் தூங்குறவன் தலைமையில கல்லெடுத்து போடுற மாதிரி பழமொழி.
ஓஹோ,
அந்த பழமொழிக்கேற்ப இப்பொழுது நீங்க உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அம்பாயுதம் நிராயபாணியாக இவ்வேளையிலே பாண்டவர்களை ஒன்றன் பின் ஒன்றாக கொன்று விடலாம் என்று எண்ணம் கொண்டு சகுனியின் பேச்ச கேட்ட துரியோதனன் படை பட்டாளங்களாம் கூடிக்கொண்டு ரத்தகத பதாதி சேனையோட அணிவகுத்து இப்ப வந்து கொண்டிருக்கிறான். இரவு சண்டை உண்மைதான்.
ஆமா, சண்டைக்கா? இரவு நேரத்தில் சண்டை செய்வது யுத்த தர்மம் இல்லையே.
ஆ அது நீதி இல்ல, தர்மம் இல்லை, குருபெருகார் இட்ட கட்டளையும் இல்லை.
ஆ
இருந்தாலும் அவன் வழி மீறி வந்து கொண்டிருக்கிறான்.
சரி.
அதனால இந்த சண்டையை எதிர்கொள்வன் யார் தெரியுமா?
ஆ ஆ
இதோ இடும்பவனத்தை ஆளக்கூடிய உங்க அண்ணன் வீமசேனனுக்கும் உங்களை கமலகணிக்கும் பிறந்த கடோர்கஜன்.
ஆ ஆ சரி
ஏனென்றால் மந்திரம் தந்திரம் மலையாளம் கூடு விட்டு கூடு வாங்கி வைத்த கத்தவன் அவன் ஒருவனே உங்க பட்சத்தில் இருக்கிறான்.
சரி,
இந்த இரவு சண்டை எதிர்கொள்வன் அவனால மட்டும்தான் முடியும்.
ஆகட்டும் மாமா.
அதனால நீங்க அஜாக்கிரதையாக தூங்காம அஜாக்கிரதையாக இருங்கள்.
ஆ
நான் இடும்பவனம் சென்று மும்மல கமலக்கனியை சந்தித்து அவன் மகனாக வழங்கப்பட்ட கடோர்கஜனை போருக்கு அழைத்து வருகிறேன். பயமாக பயமின்றி இருங்கள்.
போய் வாருங்கள் மாமா.
அப்படி ஆகட்டும். ஆ ஏண்டா ஏய் ஏண்டா டேய் வாடாங்க.
ஏண்டா
யாரை ஏண்டாங்கிற?
பட்ட பல்ல கழிச்சு போடுவேன்.
எப்படின்னா, இதோ முதல் நாள் பாரத போர் துவக்கத்தில்
இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாகக்கண்ணிக்கும் அர்ஜுனுக்கு பிறந்த நல்ல அரவான பலி கொடுத்தேன். ஏனென்றால் இருந்தா கிருஷ்ணன் ஒரு கிருஷ்ணன் தான் இருக்கணும்.
ஆமா.
அவன் என்னை போல பலமடைத்தவன், என் அவதாரம் பத்து அவதாரத்தை கத்தவன் அரவான்.
ஆ அரவா ஆ
ஆனா அரவானை மடித்து விட்டோம்.
ம்
நேற்று பதிமூணாம் நாள் சண்டையில இதோ முன்ஜென்மத்தில
ஏய்,
ஆ
ராவ ராவணேஸ்வருடைய மகன் மேகநாதன் என்று சொல்லப்பட்ட இந்திரசீத்து இப்பொழுது என் மருமகன் அபிமன்னனா பிறந்தான்.
ஆ ஆ ஆ
நேற்று தினத்தில் அபிமன்னனையும் அழித்து விட்டோம்.
சரி சரி.
ஆனா இருப்பது பலம் கொண்டவன் யார்?
யாரு?
கடோர்கஜன் ஒருவனே.
ஆமா.
இதோ பாண்டவர் பட்சத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நான் கொண்டு வருகிறேன்.
ஆ
பின்னாடி பாண்டவரையும் அடிக்கணும். என் மகனுக்கு பிரம கபாலத்துக்கு போய் ரத்தத்தை கொடுக்கணும். அதனால கடோர்கஜனை கொள்வதற்காக இதோ மும்மலக்க மணக்கடியை சந்தித்து போருக்கு இரவு சண்டைக்கு அழைத்து வருகிறேன். புறப்படுகிறேன் இடும்பவனம்.
இத்தனையும் உன் மகன் பிரம்மகபால் ரத்தத்துக்கா?
ஆமாடா,
ரத்தம் வேணா நான் அளப்பு மலையத்துக்கு கறி கடையில் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஓடாந்தாண்ட ஆகட்டும், இடும்பவனம் செல்கிறேன்.
இப்போ ஆகட்டும். இவ்விதமாகத்தானே இரவு சண்டைக்காக ஆமா ஆதிமூல நாராயணன், அதாவது இடும்பாவனம் நாக, அதாவது யாரு? கமலக்கண்ணி. கமலக்கண்ணி தானே? சரி, நீ கோலாய் மூடு.